Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம உடம்புல எப்போவுமே டீடாக்ஸ் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். என்ன டாக்டர் அதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல உள்ள நச்சு பொருட்கள், கழிவுப் பொருட்களை நீக்கிறக்கூடிய ஒரு மெத்தடு பேர் தான் டீடாக்சிஃபிகேஷன் சொல்லுவாங்க. டீடாக்ஸ்னு பொதுவாக ஷார்ட்டாக சொல்லுவோம். நம்ம உடம்புல எப்போவுமே பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான ப்ராசஸ் நடக்குங்க. நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அது கழிவுப் பொருளாக வெளியேறுது. அதில் உள்ள கழிவுகள் எல்லாமே வெளியேறது இல்லை. நம்ம யூரின் வழியாகவும் மலம் வழியாகவும் வெளியேறுது, ஸ்வெட்டிங் மூலமாகவும் வெளியேறுது. ஆனால் ஒரு சில கழிவுகள் உடம்புலேயே தங்கிருது. இதை நம்மளாக தான் நம்ம க்ளீன் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, நம்ம ஸ்டொமக்கில் தங்கக்கூடிய கழிவுப் பொருட்களை க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் உப்பு நீர் அந்த மாதிரி பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நச்சுத்தன்மையை நீக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா இந்த நச்சுத்தன்மை உடம்புலேயே தங்கிடுச்சுன்னா ஒரு சின்ன நோயிலிருந்து பெரிய கேன்சர் வரைக்கும் உருவாவதுக்கான வாய்ப்பு அதிகம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, டீடாக்ஸ் எப்படி நம்ம ஈஸியாக பண்ணுறது, வீட்டிலையே சிம்பிளாக வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். முதலாவது பார்த்திங்கன்னா டீடாக்ஸ் பண்ணுறதுல முக்கியமான பங்கு வந்து ப்ரோபயாட்டிக்ஸ். ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்றும் இல்லைங்க, நம்ம சாதாரணமாக தயிர், மோர் இந்த மாதிரி விஷயங்களில் பார்த்திங்கன்னா நல்ல கிருமிகள், நல்ல பாக்டீரியா அதிகமாக இருக்கும். இதை நம்ம வயிற்றுக்குள்ளே அனுப்பியாச்சுன்னா உடம்புல உள்ள கெட்ட பாக்டீரியா, கெட்ட கிருமிகளை இது வந்து அழித்து வெளியேற்றிரும். ஸோ அதனால தான் டீடாக்ஸ் பண்ணுறதுல இந்த ப்ரோபயாட்டிக்ஸ் முக்கியமான பங்கு வகிக்குது. குடல் சம்மந்தமான பிரச்சனையிலேருந்து நம்ம ப்ரோபயாட்டிக்ஸ் வந்து பாதுகாக்குது. அதனால் ப்ரோபயாட்டிக்ஸ் நிறைந்த உணவுகளை நீங்கள் தினமும் ஒரு தடவை சாப்பிடணும். முக்கியமாக தயிர் வந்து ஒரு நல்ல உணவு. அதில் தான் நம்மளுக்கு தெரிஞ்சு நிறைய இருக்குது. இது போக வெண்ணெய், மோர் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா ப்ரோபயோட்டிக்ஸ் அதிகமாக இருக்குது. ஏதாவது ஒன்றா தினமும் டெய்லி சாப்பிட்டுருவாங்க. டீடாக்ஸ் பண்ணுறதுல ரெண்டாவது இடத்துல இருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா நார்மலான தண்ணீர். அதாவது தண்ணி ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் கண்டிப்பாக குடிக்கணுங்க. தண்ணி குடிக்காம தான் நம்மளுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் வருது. உடம்புல ஏதாவது நோய் ஏற்பட்டிருக்கும் போதும் சரி தான், நம்ம மிதமான சூட்டில் தண்ணி குடிச்சிட்டே வந்தோம்னா உடம்புல உள்ள கழிவுப் பொருட்கள் மட்டும் இல்லாமல் நோய் கிருமிகளையும் வெளியேற்றுறதுல தண்ணி முக்கியமான பங்கு வகிக்குது. நம்ம உடம்புல முக்கால்வாசி தண்ணீரால் ஆனது தான். அதனால் தண்ணி நம்ம உடம்புக்குள்ளே நிறைய உள்ளே போனால் தான் நம்மளுக்கு உடம்பு ப்ராசஸ் வந்து பயங்கரமாக நல்ல சமநிலையில் நடக்கும். அதனால் நீங்கள் தண்ணி வந்து டெய்லி ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் குடிச்சிட்டே வாங்க. டீடாக்ஸ் பண்ணுறதுல மூணாவதாக பார்க்க போகிறது என்னென்னா மூலிகை தேநீர். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, டீ இருக்கு இல்லையா, நம்ம நார்மல் டீ, பால் கலக்காத நார்மல் டீ இருக்கு இல்லையா, அது க்ரீன் டீயாக இருக்கலாம், பிளாக் டீயாக இருக்கலாம். அதில் பாலும் கலக்காமல் சுகரும் ரொம்ப கலக்காமல் நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்புல உள்ள நச்சுத்தன்மை, கழிவுப் பொருட்கள் நீக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. சுகர் இல்லாமல் குடிக்க முடியாது அப்படின்னா நீங்கள் நாட்டு சக்கரை இல்லைனா தேன் அந்த மாதிரி கலந்து குடிக்கலாம்.
ஒயிட் சுகர் இருக்கு இல்லையா, வெள்ளை சக்கரை, அதை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். பால் சேர்க்காம இந்த டீயை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, பால் சேர்த்து குடித்தா பிரயோஜனமே கிடையாதுங்க. பால் சேர்க்காம நான் சொன்ன அந்த டீகளை நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உடம்புல உள்ள நச்சுத்தன்மை, கழிவுத்தன்மை இது கண்டிப்பாக நீக்கும். உடம்பை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு கடைசியாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா உப்பு நீர். நாம் ஃபஸ்ட் இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த காலத்திலே பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல உள்ள கழிவுகளை வெளியேற்ற, முக்கியமாக குடல் கழிவுகளை வெளியேற்றுறது பார்த்திங்கன்னா உப்பு நீரை வந்து குடிச்சிட்டு வருவாங்க. ஒரு ஆராய்ச்சியில் என்ன தெரியுது அப்படின்னா, தொடர்ந்து நீங்கள் யோகா பண்ணிட்டு வரும்போது அப்பப்போ உப்பு கரைசல், அது சில பேர் இன்னமும் குடிச்சிட்டு தான் இருக்காங்க, குடிச்சிங்கன்னா உடம்புல உள்ள கழிவை நீக்குது அப்படின்னு. அதுக்காக யோகா பண்ணிட்டு தான் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்காக முக்கியமாக பிபி அதிகம் உள்ளவங்க மட்டும் இந்த உப்பு நீர் கரைசலை கொஞ்சம் பார்த்து டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் குடிக்காதீங்க. மற்றவங்க பார்த்திங்கன்னா அதுக்காக நான் தினமும் குடிக்க சொல்ல, ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபுல்லாகவும் குடிக்க வேண்டாம், கொஞ்சம் ஒரு சின்ன கப்பில் உப்பு கரைசலை எடுத்துகிட்டு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்பை டீடாக்ஸ் பண்ணுறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு நீர் குடிக்கும்போது வாமிட் வரும். வாமிட் வந்தால் கூட நல்லது தான், உடம்புல உள்ள கழிவு வாய் வழியாக வெளியேறிடும். சரிங்களா? கழிவு சில நேரங்களில் வாய் வழியாக வெளியேறும், சில நேரங்களில் ஸ்வெட்டிங் வழியாக வெளியேறும், சில நேரங்களில் யூரின் வழியாக வெளியேறும், சில நேரங்களில் மலம் வழியாக வெளியேறும். எந்த வகையில் வெளியேற்றினாலும் நல்லது தான், கழிவு வெளியேறணும், அவ்வளோதான். அப்போ தான் உடம்பு ஃப்ரெஷ்ஷாக நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த உப்பு கரைசல் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு கப்பில் தண்ணி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் உப்பை போட்டுக்கிட்டு நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாமிட் கூட வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உடம்புல நான் சொன்ன மாதிரி மற்ற விஷயங்கள் மூலமாக கழிவு வந்து வெளியேறிடும். தொடர்ந்து இந்த நாலு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உடம்புல உள்ள கழிவு வெளியேறி நிம்மதியாக சுறுசுறுப்பாக நோய் இல்லாமல் வாழலாம். இது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு உண்மை. இதை டாக்டர் எத்தனை நாளை பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு சில விஷயங்கள் இப்போ ப்ரோபயோட்டிக்லாம் டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், மூலிகை டீ டெய்லி நீங்கள் குடிக்கலாம், தண்ணீர் வந்து ஒவ்வொரு நேரமும் குடிக்கலாம். கடைசியாக சின்ன உப்பு கரைசல் மட்டும் வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணால் போதும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், நோய் இல்லாமல் வாழுங்க. இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.